ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து வெயிட் லாஸில் இருந்தப்போ அந்த டே ஃபுல்லாகவே நான் என்னெல்லாம் சாப்பிட்டேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து எப்போவுமே காலையில் வந்து ஜீரா வாட்டர் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸில் வந்து ஜீரக தண்ணி குடிக்க போகிறீங்களோ அந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இந்த கிளாஸில் தான் குடிக்க போகிறேன். இப்போ இது இருக்கட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மார்னிங் பார்க்கலாம். மார்னிங் ஆயிடுச்சு. மார்னிங் எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணினதுக்கப்புறமா நேராக கீழே வந்து ஃபஸ்ட்டு வெயிட் தான் செக் பண்ணுவேன். இன்றைக்கி சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபைவ் இருக்கேன். இந்த வெயிட் வந்து மாறும், சிக்ஸ்டி ஒன் இருக்கும், சிக்ஸ்டி இருக்கும். ஸோ இதில் தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் வந்து நம்ம நைட் ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஜீரா வாட்டர், அது ஸ்டவ்வில் வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி வந்து ஒரு கிளாஸாக வற்றணும். அந்த அளவுக்கு வற்றுனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஜீரகம் இப்போ நமக்கு தேவை கிடையாது, இது வேஸ்ட்டு தான். இந்த ஜீரக தண்ணி தான் நம்ம குடிக்க போகிறோம். குடிக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எம்டி ஸ்டொமக்கில் இதுதான் நீங்கள் குடிக்கணும். இதை குடித்ததுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு எதுவுமே எடுத்துக்காதீங்க. நான் இப்போ ஜீரா வாட்டர் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கருப்பு உளுந்து தான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். இது வந்து நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு பண்ணுறேன், எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூடவே உப்பு சேர்த்து லிட்டை க்ளோஸ் பண்ணி நாலு விசிலுக்கு குக் பண்ணிவிடுங்க. இது குக் ஆகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு பொடி செஞ்சிடலாம். ஏன்னா வெறுமனே இது சாப்பிட முடியாது, கொஞ்சம் காரசாரமாக டேஸ்ட்டாக இருந்தால் நல்லா சாப்பிட்லாம். ஸோ அதுக்காக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை மிக்சி ஜாரில் நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்காக முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்க்குற ஷார்ட் எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நம்மளோட பவுடர் ரெடியாக இருக்குது. இது ஓரமாக இருக்கட்டும். கருப்புளுந்தும் வெந்துருச்சு, நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நாலு விசிலுக்கு விட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இந்த கருப்பு உளுந்தை வேக வச்ச தண்ணியை எப்போவுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இடுப்பு எலும்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கருப்பு உளுந்து செஞ்சிங்கன்னா அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் குடிச்சிருங்க. ஒரு கிளாஸில் அந்த தண்ணியை நான் எடுத்துகிட்ருக்கேன். நான் ஒரு பவுல் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச பவுடரையும் இதில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கருப்பு உளுந்துலையும் உப்பு போட்டிருக்கிறோம், இதுலேயும் உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ உப்பு உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டால் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதுதான் என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இதுதான் நான் சாப்பிட்டேன். இது சாப்பிட்டதுக்கப்புறமா மார்னிங் எதுவும் காஃபி நான் குடிக்கலை, குடிக்க தோணலை. ஏன்னா நான் கருப்புளுந்து தண்ணியை குடிச்சிட்டேன். இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு எட்டு மணி போல் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பதினொன்றரை மணி போல் கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி மூணு பேருக்காக இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துருக்கிறேன். எனக்கு, என் பையனுக்கு, என்னோடய ஹஸ்பண்ட்க்கு. நீங்கள் ஒருத்தர் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஒரு அத்திப்பழம், ஒரு பேர்ச்சம்பழம், அஞ்சு பாதாம், அஞ்சு பிஸ்தா, கொஞ்சமாக கிஸ்மிஸ் இந்த அளவில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்றரை மணி போல் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம். இந்த அளவுக்கு தான் நான் சாதம் எடுத்துருக்கிறேன். அது வந்து சோயா சங்க்ஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். கேரட் பொரியலும் செஞ்சுருந்தேன். இது வந்து பொன்னாங்கண்ணி பருப்பு கூட்டு செஞ்சுருந்தேன். இன்றைக்கி லஞ்ச் இதுதான் சாப்பிட்டோம். இதுதான் என்னோடய லஞ்ச் பிளேட். இதுக்கு மேலே நான் வந்து ரைஸ் எடுத்துக்க மாட்டேன். ஒருவேளை எனக்கு ரசம் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக பிளேட்டில் ஊற்றி ரசத்தை மட்டும் குடிச்சிடுவேன், அவ்வளோதான். அஞ்சு மணி போல் ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி எனக்கு காஃபி குடிக்க தோணலை ஈவினிங், அதனால நான் ஆரஞ்சு தான் சாப்பிட்டேன். உங்களுக்கு வந்து காஃபி குடிப்பீங்க அப்படின்னா கொஞ்சமாக காஃபி எடுத்துக்கோங்க. சீசனல் ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. நைட்டு டின்னருக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பண்ண தோசை தான் நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நான் கொஞ்சம் போல் லைட்டாக நெய் சேர்த்து ரெண்டு தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு தோசைக்கு மேலே நான் சாப்பிட்ல, அவ்வளோதான். கூடவே நல்லா ஸ்பைஸியாக தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையிலேருந்து காஃபி சாப்பிடாதனால எனக்கு நைட் காஃபி சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் நைட்டு வந்து நான் காஃபி போட்டுக்கிட்டேன். சர்க்கரையும் கம்மி பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தான் சர்க்கரை எடுத்துப்பேன். நல்லா ஸ்ட்ராங்காக சர்க்கரை கம்மியாக எப்போவுமே நான் காஃபி குடிப்பேன். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அப்படின்னா ஓகே தான், அதுவும் கம்மியான அளவில் காஃபி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு நாளைக்கு நீங்கள் நிறைய தடவை காஃபி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து வெயிட் லாஸில் நீங்கள் இருக்கும்போது நிறைய டீ காஃபி குடிக்கிறது உடம்புக்கு நல்லது கிடையாது. ஒருவேளை நீங்கள் குடிச்சே ஆகணும் அப்படின்னா பாலில் செய்கிற டீ காஃபிக்கு பதிலாக இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமே ஷேர் பண்ணுறேன். ஸோ அன்றைக்கி நைட் நான் சூப்பராக ஒரு கப் காஃபி குடிச்சிட்டேன். டின்னர் வந்து நான் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எடுத்துக்கிட்டேன். நாங்கள் தூங்கின டைம் வந்து பத்தரை மணி. ஸோ எப்போவுமே நீங்கள் நைட் சாப்பிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சாப்பிட்ட உடனே எப்போவுமே தூங்காதீங்க. மேக்ஸிமம் ஒரு மூணு மணி நேரமாவது போகணும். நீங்கள் நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் தூங்கணும். காலையில் எட்டு எட்டரைக்கு சாப்பிட்ருங்க. லன்ச் ஒன்றரை மணிக்குள்ளே முடிச்சிருங்க. டின்னர் முடிஞ்சால் ஏழு மணிக்குள்ளே நிச்சயமாக முடிச்சிருங்க, அதான் நல்லது.
இது மட்டும் இல்லைங்க, என்னோடய சேனலில் இன்னும் நான் நிறைய லாங்குவேஜ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். Spoken Tamil, spoken Telugu, spoken Kannada, spoken Hindi, spoken Malayalam அப்படின்னு நிறைய லாங்குவேஜஸ் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் லாங்குவேஜ் கற்றுக்கிற ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.